அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
சசிகலாவை சந்திக்க உள்ள நத்தம் விஸ்வநாதன். நத்தம் விஸ்வநாதன் செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலத்தில் மின்துறை அமைச்சராக இருந்தவர். இது மட்டும் அல்லாமல் ஐவர் குழுவிலும் முக்கியமான நபராக வலம் வந்தவர். தலைமை நிலைய செயலாளராகவும் இருந்தவர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் புகார் காரணமாக இரண்டாவது முறை ஆட்சியை இழந்தபோது நத்தம் விஸ்வநாதன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் என இருவரும் சேர்ந்து ஜெயலலிதாவிடமிருந்து ஆட்சியை கைப்பற்ற நினைக்கிறார்கள் என்றும், நத்தம் விஸ்வநாதன், ஓ பன்னீர்செல்வம் என இருவரும் அதிகப்படியான சொத்து சேர்த்து விட்டார்கள் என்றும், இவர்கள் ஆட்சியை தக்க வைத்து கொள்ளவும் ஜெயலலிதா அவர்களை ஓரங்கட்டவும் நினைப்பதாக சொல்லப்பட்டதால் ஜெயலலிதா ஊழல் புகாரிலிருந்து வெளிவந்த பின்பு நத்தம் விஸ்வநாதன் மற்றும் ஒபிஎஸ் என இருவரும் ஓரம் கட்டப்பட்டு விட்டதாகவும், இருப்பினும் கூட ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து அமைச்சரவையிலும் அவருக்கு சிறப்பான பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் என்றும், அதே சமயத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தின் நத்தம் தொகுதியில் போட்டியிட்டு தொடர் வெற்றிகளை பெற்று வந்த நத்தம் விஸ்வநாதன் அவர்களை ஓரம் கட்டுவதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளரும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியுமான திண்டுக்கல் சீனிவாசனை அரசியலுக்கு கொண்டு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் பதவியை அவருக்கு கொடுத்தார். இது மட்டும் அல்லாமல் ஆத்தூர் தொகுதியில் மிகப்பெரிய தலைவராக வலம் வந்து கொண்டிருந்த திமுகவை சேர்ந்த ஐ. பெரியசாமிக்கு எதிராக நத்தம் விஸ்வநாதனை போட்டியிட வைத்தார் அந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள். இந்த தேர்தலிலும் ஐ. பெரியசாமியே வெற்றி பெற்றார். நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தோல்வி அடைந்தார். இதனால் அமைச்சரவையில் மூன்றாவது இடத்தில் இருந்த நத்தம் விஸ்வநாதன் ஓரம் கட்டப்பட்டார். திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அந்த மாவட்டத்தின் சார்பாக அமைச்சர் பதவியும் அளிக்கப்பட்டது. இவ்வாறு படிப்படியாக நத்தம் விஸ்வநாதன் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு வந்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் நத்தம் விஸ்வநாதன் திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்தவிதமான அரசியல் செயல்பாடுகளிலும் ஈடுபடாமல் அமைதியாகவே இருந்து வந்தார். இது போன்ற காலகட்டத்தில்தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போனார். அப்பொழுது ஒபிஎஸ் முதலமைச்சராக்கப்பட்டாலும் கூட மீண்டும் சசிகலா ஆட்சியையும் பதவியையும் பெற துடித்தார்.
இதனால் சசிகலா சிறைச்சாலை சென்றார். ஒபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஆட்சி கிடைத்தது. பின்பு ஒபிஎஸ் அவர்களை ஆதரித்து ஒபிஎஸ் அணியில் சேர்ந்தார் நத்தம் விஸ்வநாதன். ஒபிஎஸ் அணியில் KP Munusamy, Semmalai, நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக அப்பொழுது வலம் வந்து கொண்டிருந்தார்கள். ஒபிஎஸ் அதிமுகவில் இணைந்தவுடன் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்த நத்தம் விஸ்வநாதனும் அதிமுகவில் இணைந்தார். பின்பு ஒபிஎஸ் நீக்கப்பட்ட போது நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு கட்சியில் மிகப்பெரிய பதவி அளிக்கப்பட்டு அதிமுகவில் தக்க வைக்கப்பட்டு கொண்டிருந்தார். இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கு ஒபிஎஸ் வகித்து வந்த பொருளாளர் பதவியும் வழங்கப்பட்டது. இதனால் ஒபிஎஸ் வெளியேறி தனி அணியாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது நத்தம் விஸ்வநாதன் ஒபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. குறிப்பாக sdpi கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதி வழங்கப்பட்டது அதிமுக கூட்டணி சார்பில். அப்பொழுது தென் தமிழகத்தில் மற்ற தொகுதிகளை விடுத்து திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்கியதற்கு காரணம் நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் என்ற இருபெரும் தலைவர்கள் இந்த தொகுதியில் உள்ளார்கள். இவர்களால் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியை வெற்றி பெற வைக்க முடியும் என்ற நம்பிக்கையில்தான் அந்த தொகுதியை எடப்பாடி வழங்குவதாக அப்பொழுதே கூறி அந்த தொகுதி sdpi கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. sdpi கட்சியின் சார்பில் முபாரக் அவர்கள் வேட்பாளராகவும் நிறுத்தப்பட்டார். ஆனால் அதிமுக இந்த தொகுதியில் படுதோல்வியை சந்தித்தது. வழக்கம்போல் திமுக இந்த தொகுதியில் மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றது. குறிப்பாக திமுகவானது 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் இந்த முறை திமுக தனது கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. இது அதிமுக கூட்டணிக்கு பலன் அளிக்கும் என அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதிமுகவால் எந்தவிதமான மேஜிக்கையும் இந்த தொகுதியில் செய்ய முடியவில்லை. குறிப்பாக தென் தமிழகத்தில் உள்ள 9 தொகுதிகளில் அதிமுக வெறும் 14 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. கடந்த கால தேர்தல்களில் அதிமுக இங்கு ஒரு தொகுதிக்கு சராசரியாக 3லிருந்து 3.5 லட்சம் வாக்குகளை பெற்று 40 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்று சாதனை படைத்திருந்த கட்சி. சுமார் 44% வாக்குகளையும் பெற்றிருந்த கட்சி. தற்பொழுது இந்த தேர்தலில் 22% வாக்குகளை இழந்து மொத்தமாக 20% வாக்குகளையே தன் கையில் வைத்திருக்கிறது.
இவற்றை உணர்ந்து தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், KP Anbazhagan, Thangamani, Velumani, CV Shanmugam போன்ற 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அப்பொழுது தென் தமிழகத்தில் அதிமுக பரிதாபகரமான நிலையில் இருப்பதாகவும் அதிமுகவை தென் தமிழகத்தில் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் ஒபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றோர்களினுடைய ஆதரவு தேவை. முக்குலத்தோர் சமுதாயத்தினர் முற்றிலுமாக அதிமுகவை புறக்கணித்து விட்டார்கள். இதற்கு முன்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த வாக்குகள் தான் அதிமுகவிற்கு பெரும்பான்மையாக கிடைக்கும். மற்ற சமூகத்தினர் அதிகமாக திமுகவைத்தான் ஆதரிப்பார்கள். தற்பொழுது முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் திமுகவை ஆதரிக்க தொடங்கிவிட்டார்கள். அதற்கு காரணம் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரும் தலைவர்களான சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஒபிஎஸ் போன்றோர்கள் தொடர்ச்சியாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதே காரணம். இவற்றை உணர்ந்து அதிமுகவில் இவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியதாகவும், மேலும் சசிகலா அவர்களை மிக விரைவில் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் சந்திக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சசிகலா அவர்கள் 17ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார். அந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது நத்தம் விஸ்வநாதன் சந்திப்பார் என்று கூறப்படுகிறது. நன்றி.